வணக்கம். மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை நேற்றைய தினம் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்திருக்கக்கூடிய எச்சரிக்கையின்படி பார்த்தால் பீகாரில் தேர்தல் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பீகாரில் மட்டுமல்ல, கடந்த பாராளுமன்ற தேர்தல் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்டு புதிய தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றீங்க இல்லையா, ஒரு பட்டியல் தயார் செய்கிறீங்க இல்லையா, அதுல 5 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை நீக்கி இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அது உண்மை எனும் பட்சத்தில் ஒட்டுமொத்த தேர்தல் நடைமுறையும் ரத்து செய்யப்படும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் சிஸ்டம் இருக்குது இல்லையா, இப்ப மோடி இரவோடு இரவாக தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வது, பிரதமரும் கூட இருக்கிற அமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் மாத்தி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் இல்லையா, அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீக்கம் செய்து புதிய நடைமுறை அமல்படுத்தப்படும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார். கூடுதலாக ஒரு செய்தி சொல்லியிருக்கார் என்னன்னா, வாக்காளர் பட்டியல் தொடர்பாக ஏராளமான கேள்விகள் கேட்கவிருக்கிறோம், அனைத்திற்கும் தயாராக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நேற்றுக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இதே தேர்தல் ஆணையம் பீகார்ல ஒரு புதிய வாக்காளர் பட்டியல் தயார் செய்திருக்கிறது அல்லவா, அந்த வாக்காளர் பட்டியலில் உயிரிழந்ததாக, அதாவது இறந்து போனதாக நீக்கப்பட்ட 2 பெண் வாக்காளர்களை யோகேந்திர யாதவ் என்று சொல்லக்கூடிய மனிதர், உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே அவர் ஒரு மிக முக்கியமான சமூக ஆர்வலர், தேர்தல் கருத்து கணிப்புகளை துல்லியமாக நடத்தக்கூடிய நபர். அவர் நேற்றைய தினம் இந்த எலெக்ஷன் கமிஷன் 2 பேரும் இறந்துட்டாங்கன்னு வாக்காளர் பட்டியலில் நீக்கின 2 பேரையும் உயிரோட உச்ச நீதிமன்றத்தில் அவர் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். நீதிபதிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பாஜகவிற்கு ஆணி அடிக்கக்கூடிய நாட்கள், இறுதி ஆணிகள் அடிக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது நடக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேங்க, ராகுல் காந்தி சொல்றதை விட்டுருங்க. நீங்க ராகுல் காந்தி சொல்றதை இன்னைக்கு எவனும் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் நான் ஒன்று சொல்றேன், 2024 நவம்பர் 9ஆம் தேதி நீங்க இன்னைக்கும் போய் பாருங்க, யூடியூப்ல அந்த வீடியோ இருக்கும். ராஜ்தீப் சர்தேசாய், இந்தியாவுடைய புகழ்பெற்ற நேர்மையான ஒரு ஊடகவியாளர், அவருக்கு பாஜகவுடைய மிக முக்கியமான இன்றைக்கு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நிதின் கட்கரி ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில நிதின் கட்கரி சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, நடந்து முடிந்த நான் போட்டியிட்ட நாக்பூர் பாராளுமன்ற தொகுதியில எனக்கு வாக்களிக்க வேண்டிய, என்னுடைய தொகுதியில் வாக்களிக்க வேண்டிய 3.5 லட்சம் வாக்குகள் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகிட்டு இருக்கு. ஏன் நிதின் கட்கரி போட்டியிட தொகுதியிலிருந்து 3.5 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள்? நிதின் கட்கரி பத்தி நமக்கு தெரியும், அவர் நேரடியாக RSS பகிரங்கமான ஆதரவாளர் இல்லையா? ஆனால் மோடி அமித்ஷாவிற்கு எதிரானவர். மோடி அமித்ஷாவிற்கு நிதின் கட்கரினா ஆகாது. மோடி அமித்ஷாவிற்கு ஆகாதவர்கள், அப்படி போட்டியிடக்கூடியவர்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பட்டியலையும் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பாஜகவுடைய முக்கியமான அமைச்சர், அடுத்தது பிரதமராக வருவதற்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய நபரே தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இது நடந்திருக்கு, இதை யாராவது மறுக்க முடியுமா? வீடியோ இருக்குங்க. ராகுல் காந்தி சொல்றதை விட்டுருங்க, நீங்க ராகுல் காந்தி சொல்றதை நீங்க எடுத்துக்க வேண்டாம். சரி, இன்னொரு செய்தி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாம் இந்திய மக்களை ரொம்ப தவறாக நினைச்சிட்டோங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம். இந்திய மக்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். இந்திய மக்கள் எப்போதோ பாஜகவையும் மோடியையும் அமித்ஷாவையும் தோற்கடித்து விட்டார்கள். தேர்தல் ஆணையம் தான், வாக்கு எந்திரங்கள் தான் அவர்களை வெற்றி பெற செய்து கொண்டிருக்கிறது. மன்னிச்சிருங்க இந்திய மக்களை, நான் எல்லாம் நிறைய சந்தேகப்பட்டேன். ஏன்ப்பா திரும்ப மோடி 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 திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே, இதுக்கப்பா ஓட்டு போடுறீங்க அப்படின்லாம் நமக்கு தோணி இருக்கு. தயவுசெய்து இந்திய மக்கள்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னா நீங்கள் எப்போதோ தோற்கடித்து விட்டீர்கள். சரி, இப்போ இவ்வளவு பெரிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நாடு மிகப்பெரிய அபாயகரமான சூழல் இருக்கிறது. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நம்ம எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அது. இந்திய மக்கள், இந்து, கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், பார்சிகள், தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி இப்படின்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம எல்லாரும் இந்தியர்களாக ஒற்றுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். ஏன் தெரியுமா? எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் சிக்கலில் இருக்கிறார்கள். இதிலிருந்து மீளவே முடியாது. அடித்து சொல்கிறேன், இதிலிருந்து இவர்களால் மீள முடியாது, அதுல சந்தேகமே இல்லை. கடந்த கால சில விஷயங்களை நீங்க பார்க்கணும். அதாவது கார்கில் வார் நடக்குது. இந்த வார் தொடர்பாக இறந்து போன இந்தியாவுடைய மகத்தான இராணுவ வீரர்களுக்கு அவர்களை அடக்குவதற்காக சவப்பட்டி வாங்கியதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பேச்சு பாராளுமன்றத்திலும் இந்தியாவிலும் எதிரொலிக்க துவங்குகிறது. பாஜக அதுல பணத்தை ஆட்டையை போட்டான் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. பாராளுமன்றத்திற்குள்ள பயங்கரவாதிகள் ஒரு தாக்குதல் நடத்துகிறார்கள். அந்த சம்பவம் அப்படியே மூழ்கி போகுது. அடுத்ததாக 2000-த்தினுடைய இறுதி 2000 2005ற்கு துவக்கத்தில் இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் அங்காங்கே குண்டுகள் வெடிக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியாது, நம்ம பல பதிவுகளில் சொல்லிட்டோம் இல்லையா? ஹேமந்த் கார்கரே என்று சொல்லக்கூடிய நேர்மையான அதிகாரி சொல்கிறார், இதற்கு பின்னால் RSS கைகள் இருக்கிறது, சங்க பரிவாரங்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள் என்று அவர் அம்பலப்படுத்துகிறார் இல்லையா?
இதெல்லாம் இந்திய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை உருவாக்குது, பெரிய பிரச்சனையா வெடிக்குது. இந்த நேரத்தில் என்ன உருவாகுது? இந்த நேரத்தில் தான் மும்பையில் பயங்கரவாத தாக்குதல், ஹோட்டல் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறுகிறது. இது அப்படியே போகுது. ஹேமந்த் கார்கரே என்று சொல்லக்கூடிய நேர்மையான காவல்துறை அதிகாரி கொல்லப்படுகிறார். அடுத்ததாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, டிமானிட்டைசேஷன். ஒரு நாள் இரவு வராரு தலைவர் மோடி, இனிமேல உங்க கையில் வச்சிருக்கிற இந்த நோட்டெல்லாம் போகாதப்பா, கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாவனும் திகைச்சு போயிட்டான். அது மட்டுமா, மோடியினுடைய தவறான பொருளாதார கொள்கைகள், மோடியின் மீது மிகப்பெரிய கோபம் இந்திய மக்களுக்கு. தேர்தல் நெருங்கவிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் புல்வாமாவில் நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் கொஞ்சம் ஹெலிகாப்டரை கொடுப்பா அப்படின்னு ராஜ்நாத் சிங்கிட்டையும் மோடிக்கிட்டையும் கேட்குறாங்க. நாங்கள் பாதுகாப்பாக போகணும், இந்த நாங்கள் ரோடு வழி போனோம்னா பிரச்சனை, எங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கொடுக்குறியாப்பா அப்படின்னு கேட்டபோது கொடுக்கவில்லை. அதன் விளைவு என்ன? நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகளால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அது இன்றைக்கு மர்மமாக இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சத்யபால் மாலிக் சமீபத்தில் இறந்து போனார். அவர் அது தொடர்பாக என்ன பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். நம்ம எதுவும் மறந்து போகிற ஆட்கள் அல்ல. ஆனால் மறக்கடிக்க முடியும் இல்லையா? இப்போ புல்வாமா தாக்குதல் வருது, பிரதமர் மோடி அடுத்த முறையும் வெற்றி பெறுகிறார். இதெல்லாம் நடக்குது. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியே இந்திய மக்கள் தூக்கி எறியக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு, ஒரு மிகப்பெரிய மோசடிக்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் தப்பிக்கவே முடியாது, எந்தவித சந்தேகமும் வேண்டாம், இவர்கள் தப்பிக்கவே முடியாது. இப்போது நம்முடைய நாடு ஒற்றுமையாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதான் ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க, சரியா? நம்முடைய ஜனநாயகத்தையும் இந்திய அரசமைப்பையும் காப்பாற்றுவதற்கு நாம் ஓரணியில் ராகுலுக்கு பின்னால், இந்தியாவுடைய எதிர்க்கட்சிகளுக்கு பின்னால் அணிதிரள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அணிதிரள்வோம், சரியா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.